வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Kovai வடக்கு மாநகர மாவட்ட பொறியாளர் அணி துணை செயலாளர் லோக சுப்பிரமணியம் அவர்களால் கௌமாரா மடாலயத்தில் என்ஜிபி கல்லூரி மாணவர்களுக்கு கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு கல்லூரி விழாவில் மாணவர்கள் சிறப்பாக கொங்கு பெருஞ்சலங்கை ஆட்டம் நடைபெற்றது. பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று டெல்லி மாநிலம் சாணக்கியபுரி அசோகா ஹோட்டலில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் நான்காவது கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். K M D K Kovai மேற்கு மாவட்டம் எஸ் எஸ் குளம் ஒன்றியம் வையம்பாளையத்தில் சி நாராயணசுவாமி நாயுடு ஐயா அவர்களின் முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புகழஞ்சலி நிகழ்ச்சியில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நிர்வாகிகள் உடன் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து புகழஞ்சலி செலுத்தி பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். K M D K Kovai மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் பொதுச் செயலாளர் E R ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் குழந்தைவேலு முன்னிலையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கோவை மேற்கு மாவட்டம் பொதுக்குழு கூட்டத்தில் நாராயணசுவாமி நாயுடு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் பாபு அவர்கள் நிர்வாகிகளுடன் K M D K M L A அவர்களிடம் விவசாயிகள் சம்பந்தமான கோரிக்கை மனு அளித்தார். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து அமைச்சர் எம் எல் ஏ பதவியை பொன்முடி இழந்தார். திருக்கோவிலூர் தொகுதி எம்எல்ஏவாக இருந்த பொன்முடி தனது பதவியை இழந்ததால் திருக்கோவிலூர் தொகுதி காலி என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சட்டப்பேரவை செயலகம் விரைவில் வெளியிட வாய்ப்பு என தகவல். முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்று ராஜ கண்ணப்பனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கீடு செய்ய ஆளுநர் ஒப்புதல். அணு ஆயுதங்களை வைத்து அச்சுறுத்தினால் பதிலுக்கு அணு ஆயுத தாக்குதல் தொடுக்க தயங்க மாட்டோம். அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கை. சுங்கச்சாவடிகளுக்கு பதிலாக ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தில் நெடுஞ்சாலை கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என நிதின் கட்கரி தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.